இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் மனித எச்சில். 1400 ஆண்டுகளுக்கு முன்பே உண்மையை சொன்ன இஸ்லாமிய மார்க்கம். மனித எச்சிலை சேகரிக்கும் இன்றைய நவீன உலகம். அப்படி என்னதான் இருக்கிறது மனித எச்சிலில்? ஒருவருடைய எச்சில் கேன்சர் நோயை குணப்படுத்தும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், நம்பிதான் ஆக வேண்டும். நம்முடைய எச்சிலில் ஸ்டெம் என்று ஒரு செல் இருக்கிறது. அந்த ஸ்டெம் செல் பல்வேறு வகையான செல்களாக மாறக்கூடிய திறன் கொண்டவை. எச்சிலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டெம் செல் தான் இரத்த புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மருந்தாக இன்று இருக்கிறது. இரத்த புற்றுநோயை குணப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் dkmsbmst.org என்ற இணையதளத்தில் பதிவு செய்து தங்களுடைய எச்சிலை தானமாக கொடுத்து இரத்த புற்றுநோயாளிகளுக்கு உதவி செய்யலாம். இந்த எச்சில் பற்றி 1445 ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிவிட்டது என்றால் நம்ப முடியுமா? ஆம், இஸ்லாமிய மார்க்கத்தின் கடைசி இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சில் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் சஹன் சாப்பாடு என்ற ஒரு முறை இன்றும் இருக்கிறது. பெரிய தட்டில் உணவை போட்டு 4-5 நபர்கள் ஒன்றாக ஒரே தட்டில் உட்கார்ந்து சாப்பிடும் முறை இந்த விஷயத்தை உணர்த்துவதாகவே இருந்து வருகிறது. ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவரின் உணவு நால்வருக்கு போதுமானதாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓர் ஆட்டிலிருந்து பால் கறந்து கொடுக்கப்பட்டது. அந்த பாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். பிறகு அவர்களுடைய இடது பக்கத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வலது பக்கத்தில் கிராமவாசி ஒருவரும் அமர்ந்திருந்தார்கள். தாம் அருந்திய அந்த பாலின் மிச்சத்தை வலது பக்கத்தில் இருந்த அந்த கிராமவாசிக்கு கொடுத்துவிட்டு அவருக்கு வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அடுத்து அவருக்கு வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பாலை சிறிது சிறிதாக அனைவரும் குடித்து முடித்தார்கள் என்பதாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய எச்சில் இன்னொருவருக்கு நோய் நிவாரணி என்பதை 1445 வருடங்களுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகிற்கு சொல்லிவிட்டது. ஆனால் இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் இப்போதுதான் இந்த விஷயத்தை கண்டுபிடித்து இந்த உலகிற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அறிவியல் மற்றும் விஞ்ஞானத்தை மிஞ்சும் அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கிறது. அதைதான் காலத்திற்கு தகுந்தது போல அறிவியல் உலகம் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயமாகும்.